ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை VG.சரவணன் அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு. விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என். ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் 13/01/2026 அன்று 1309வது நாளாக ஏரல், உண்டியலூர், ஸ்ரீவைகுண்டம், கோட்டைக்காடு, சிறுதொண்டநல்லூர் மற்றும் கீழமங்கலக்குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 161 ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை VG.சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சாம்பார் சாதம் வழங்கப்பட்டது.